ஊழல் செய்து பிழைப்போரின் வேட்பு மனு தாக்கல் அனுமதியோ? ஊரை நாங்கள் திரட்டியே தேர்தலையே வென்றிடுவோம். ஊழல் செய்து பிழைப்போரின் வேட்பு மனு தாக்கல் அனுமதியோ? ஊரை நாங்கள் திரட்டியே தேர்தலையே வென்றிடுவோம்.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் அன்புக்குரிய என் தமிழக மக்களுக்கும் இனிய காலை வணக்கம். பாரிசாலன் அவர்கள் திருப்பரங்குன்றம் குறித்த சர்ச்சையை அழகாக விளக்கியுள்ளார். அதில் நுட்பமான வரலாற்று தரவுகளையும் நம்மோடு பகிர்ந்துள்ளார். ஒரு சர்ச்சையின் போதுதான் பொதுமக்களிடையே ஒரு பொது கருத்தை பரவலாக விதைக்க முடியும் என்பதை நாம் வரலாற்று ரீதியாக பார்த்து வருகிறோம். சுதந்திர போராட்டமும் ஒரு சர்ச்சைதான், ஒரு புரட்சிதான். அந்த புரட்சி மூலமாக மக்களிடையே நம்மை நாமே ஆண்டு கொள்ளும் தகுதி நமக்கு உடையது என்று நம் தேச தலைவர்கள் மக்கள் இதயத்தில் ஆழமாக விதையிட்டார்கள். அதுபோல திராவிட இயக்கங்களும் பார்ப்பனர் ஆதிக்கம் குறித்து ஒரு பரப்புரையை ஒரு சர்ச்சையாக அதை உடைப்பதற்காக கடவுள் என்ற ஒரு கோட்பாட்டையே எதிர்த்து மக்களிடையே பகுத்தறிவு என்ற ஒரு கோட்பாட்டையும் விதைத்து வெற்றி கண்டார்கள். பிஜேபியும் இந்து ராஷ்டிரியம் என்ற ஒரு கோட்பாட்டின்படி அவர்கள் நாடு முழுவதும் அங்கங்கே சர்ச்சையை ஏற்படுத்தி மக்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதை நம்மால் மறுக்க இயலாது. நம் தமிழ் தேசிய இயக்கமும் அதுபோல ஒரு சர்ச்சையை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஊடகம் ஒவ்வொரு நாளும் காட்டும் சர்ச்சைகளை மட்டுமே நாம் பேசிக்கொண்டே இருப்போமானால் நாம் ஒரு பொது கருத்தை மக்களிடையே, தமிழக மக்களிடையே விதைக்க முடியாது. ஆகவே ஒரு சர்ச்சை, அந்த சர்ச்சை ஆறு மாதம் காலமாவது அந்த சர்ச்சையை குறித்து பேசக்கூடிய ஒரு விடயத்தை நாம் கண்டெடுக்க வேண்டும். ஒரு சர்ச்சையை நாம் ஏற்படுத்த நமக்கு மிகப்பெரிய கட்டமைப்போ அல்லது பணபலமோ அல்லது ஊடக பலமோ இல்லை என்று நாம் எண்ணி சூர்ந்துவிட வேண்டாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு உண்மையை நமக்கு உரைக்கிறார். A man with a imagination is more powerful than a man with all the facts. அதாவது ஒரு மனிதன் கற்பனை சக்தியோடு இருக்கிறான் என்றால் அவனே சாதிக்கக்கூடிய மனிதன். வெறும் தரவுகளை வைத்து கொண்டு பேசுபவன் எவனும் சாதனையாளன் ஆக மாட்டான் என்று கூறுகிறார். ஆகவே நாமும் நம் மக்களின் அடிப்படை தேவை என்ன என்பதை உணர்ந்து கொண்டால் நமக்கான ஒரு தீர்வு கிட்டும் என்று நான் பெரிதாக நம்புகிறேன். மேலும் ஒரு சர்ச்சையை நாம் ஏற்படுத்துவோமானால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகும். நம்மால் வழக்கு வாங்க முடியுமா, அந்த வழக்கை எதிர்கொள்ள முடியுமா என்பன போன்ற கேள்விகள் எழலாம். இதற்கு தீர்வாக நாம் தேர்தல் காலங்களில் ஒரு சர்ச்சையை திட்டமிட்டோமானால், ஏனென்றால் அப்பொழுது ஆளும் கட்சி ஒரு காப்பந்து ஆட்சியாக மட்டுமே இருக்கும். மேலும் தேர்தல் ஆணையம் இங்கு அவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய இடமாகவும் இருக்கும். அந்த சூழலில் நாம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துவோமானால் நம் மீது வழக்குகள் பாயாத வண்ணம் நாம் அப்படி ஒரு வியூகத்தை வகுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். இப்படி ஒரு சர்ச்சை மூலமே நாம் நம்முடைய தமிழ் தேசிய இயக்கத்தை தமிழ்நாடு மூலை முழுக்கெல்லாம் கொண்டு செல்ல முடியும். நமக்கான ஒரு பெரிதான ஆதரவையும் திரட்ட முடியும் என்று கருதுகிறேன். ஆகவே நம் தோழர்கள் இது குறித்து கலந்துரையாடி நாம் ஒரு வியூகத்தை வகுக்க வழி செய்வோம். நன்றி, வணக்கம்.